வணக்கம், நான் உங்கள் ஐந்தாம் தலைமுறை ஜோதிடர் ராம்குமார் ராஜேந்திரன். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற தலைப்பு, விருச்சிக ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான கும்ப ராசியில் சனி மற்றும் சுக்கிரன் ஆகிய ரெண்டு கிரகங்களுடைய சேர்க்கை. இந்த நிகழ்வைத்தான் யுக்த யோகம் என்று அழைக்கக்கூடியது. இந்த நிகழ்வு சுமார் முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெறவிருக்குங்க. இந்த நிகழ்வு காலகட்டங்கள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, இந்த டிசம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ஜனவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை நடைபெறவிருக்கு. சுக்கிர பகவான் ஒருவருடைய வாழ்க்கையில மகிழ்ச்சி, அன்பு, செல்வம், காதல், தாம்பத்தியம், கடமை, கண்ணியம் போன்ற அனைத்து காரணிகளையும் கொடுக்கக்கூடியவர் இந்த சுக்கிர பகவான். சனி பகவான் நீதி மற்றும் கர்ம வினைகளை கொடுப்பதில் அதிபதியாக திகழக்கூடிய இந்த சனி பகவான். இந்த ரெண்டு கிரகங்களுடைய சேர்க்கை யுக்த யோகம் என்று அழைக்கக்கூடியது. ஒரு ராசியில் இரண்டு வெவ்வேறு கிரகங்கள் ஒன்றாக இணையும் பொழுது இந்த நிகழ்வு ஏற்படுகிறது. இது முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெறக்கூடிய ஒரு ஒரு நிகழ்வு. இந்த நிகழ்வு விருச்சிக ராசி அன்பர்களுக்கு எந்த விதமான அற்புதங்கள் மற்றும் சிறப்புகள் கொடுக்க போகுது அப்படிங்கிறத தெளிவாகவும் துல்லியமாகவும் இந்த காணொலியில் பார்க்கலாங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறோன்னா அதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. ஸோ விருச்சிக ராசி அன்பர்கள் செவ்வாய் பகவானை அதிபதியாக கொண்டவர்கள். எந்த ஒரு விஷயத்தையும் நேர்பட செய்து முடிக்கக்கூடிய ஒரு நபர்கள், துணிச்சலோடையும் தைரியத்தோடையும் செய்து காட்டக்கூடிய நபர்கள். எப்போ பார்த்தாலுமே, அதாவது இந்த ராசிக்காரர் அப்படின்னா ரொம்ப சாஃப்டாக இருப்பாங்க, ரொம்ப அமைதியாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனால் ஒரு விஷயத்தில் தன்னோட விஷயத்தில் கரெக்டாக செய்து முடிக்கக்கூடிய காரியங்கள் எக்ஸாக்டாக செய்து முடிக்க செய்து காட்டக்கூடிய ஒரு நபர்கள். அதாவது தன்மானத்திற்கு ஏதாவது பங்கம் நடக்குது அப்படின்னு சொன்னால் எந்த ஒரு சூழ்நிலையிலும் அவங்க அந்த அந்த விஷயத்தை விட்டு கொடுத்து போகக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது எப்பவுமே இருக்காதுங்க. எனக்கு ஒரு கெட்ட பேர் வருது அப்படின்னா எந்த விதத்துலையும் அதை நான் வந்து அலோவ் பண்ண மாட்டேன், அதை வந்து அனுமதிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள். ஸோ தனக்கு வந்து எல்லா விஷயத்தையும் பார்த்து பார்த்து செய்கிறவங்க, எல்லாத்துக்கும் எல்லா விதமான உதவிகள் அப்படிங்கிறத செய்கிறேன். ஆனால் கடந்த ரெண்டரை வருஷமாக பார்த்தீங்க அப்படின்னா, இந்த ரெண்டரை வருஷ காலகட்டங்களை பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் நிறைய விஷயத்தில் கஷ்டப்பட்டேன். என்னுடைய நிலை என்னுடைய எதிரிக்கும் வரக்கூடாது அப்படிங்கிறது தாங்க இப்போ சூழ்நிலை. நான் சரியான விதத்தில் எல்லாமே கரெக்டாக ஒன்று ஒன்றா பார்த்து பார்த்து பண்ணேன். ஆனால் பண்ணதில் எதுவுமே கரெக்டான விதத்தில் நடக்கலைங்க. சரியான வேலை அப்படிங்கிறது இல்லை. இருந்த வேலையே இழந்துட்டேன். நிறைய வேலைக்கு ட்ரை பண்ணிட்டேங்க, ஆனால் ஒன்று கூட சரியாக செட் ஆகவே இல்லை. நேர்மையாக இருக்கிறதே ஒரு பெரிய பிரச்சனை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டேங்க. அது தெரிஞ்சுக்கிறதே எனக்கு இவ்வளோ நாள் ஆச்சு. ஏன்னா வேலை செய்கிற இடத்துல ஏதாவது ஒரு விதத்தில் நான் வந்து ரொம்ப கரெக்டாக இருந்தேன், அதுவும் இன்றைக்கி பெரிய பிரச்சனைங்க. நிறைய விஷயங்கள், அதே போல் வந்து கவர்மெண்ட் ஜாப் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நிறைய எக்ஸாம்ஸில் எழுதுனுங்க, அதுவும் எதுவுமே கிடைக்கலைங்க.
அந்த விஷயத்துக்கு இன்றைக்கி வரைக்கும் நான் ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கிறேன். என்னுடைய பிரச்சனை இந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க கூட சரியாக புரிஞ்சிக்க முடியாத நிலைங்க. அதாவது கட்டுன மனைவியாக இருக்கட்டும், பெற்ற பிள்ளைகளாக இருக்கட்டும், என்னுடைய சூழ்நிலை என்ன, என்னுடைய பிரச்சனை என்ன அப்படிங்கிறது காது கொடுத்து கேட்கறதுக்கு கூட அவங்க சரியான விதத்தில் தயாராக இல்லை அப்படின்னு. ஸோ கரெக்டான ஸ்டேஜில் வந்து ஒரு மேரேஜ் அப்படிங்கிறது நடக்கலைங்க. ஒரு குழந்தை பாக்கியம் இல்லை அப்படிங்கிறதுனால வீட்டில் இருக்கிறவங்களாம் என்னை வந்து தேவையில்லாமல் அதை அதையே ஒரு காரணமாக காட்டி என்னை குத்தி காட்டக்கூடிய ஒரு நிலை. யாருக்கிட்டையுமே ஒரு ஒரு நல்ல பேர் இல்லாத போயிடுச்சுங்க. எல்லாத்துக்கும் நல்லது பண்ணால், ஆனால் நல்லதை பண்ணியும் தேவையில்லாமல் கெட்ட பேர் மட்டும்தான் சம்பாரிச்சிட்ருக்கிறேன். இந்த நிலை எனக்கு மட்டும் ஏன், எனக்கு மட்டும்தான் இந்த மாதிரி நடக்குதா? நான் நினச்ச விஷயங்கள் எதுவுமே கரெக்டான விதத்துலயே நடக்கவே மாட்டேங்குது. யாருக்காக கஷ்டப்படுறோமோ அவங்களே என்னை புரிஞ்சிக்கல அப்படிங்கிற ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டுட்டேங்க. என்னால் எதுவுமே பண்ண முடியாதா, நான் பழைய நிலைக்கு மீண்டும் வராதா, என்னுடைய நேரங்காலங்களை தான் இந்த குடும்பத்துக்கு இந்த மாதிரி ஒரு பெரிய பிரச்சனையை கொண்டு வந்து நிறுத்தியிருக்குன்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் பேசும்போது தான் ஏன்டா இந்த மாதிரி ஒரு வாழ்க்கையில் என்ட்ரி ஆனோம் அப்படிங்கிற அளவுக்கு சில சூழ்நிலைகள் வந்துருச்சுங்க. இந்த நிலையெல்லாம் நான் மாற்றிக்கணும், என்னோடய நிலையை ஒரு நல்லபடியாக நான் சராசரியாக மற்றவங்க மேலே என்னால் வாழவே முடியாதாங்கிற அளவுக்கு சில நேரத்தில் ஏக்கப்படக்கூடிய ஒரு நிலை இருக்குது. ஸோ இந்த நான்காம் இடமான அந்த சுகஸ்தானத்தில் இந்த விஷயங்கள், அதாவது இந்த ரெண்டு கிரகங்களுடைய சேர்க்கை நடைபெறும்பொழுது அது ஒரு நல்ல விதமான பலன்கள். அதாவது ரொம்ப வருஷமாக வந்து வேலை தேடிட்டே இருக்கிறவங்க, ஒரு கரெக்டான வேலை அப்படிங்கிறது எனக்கு கிடைக்கவே இல்லை, நான் ஆசைப்பட்ட மாதிரி வேலையும் கிடைக்கல, என்னுடைய படிப்புக்கேற்ற ஒரு வேலை அப்படிங்கிறது அமையவே மாட்டேங்குதுங்க. என்ன பண்ணுறது, குடும்ப சூழ்நிலைகள் வேறு வழி இல்லாமல் அந்த வேலைக்கு போயே ஆகணுமே, சம்பாதிக்கணும், இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் சமாளிக்கணும்னு சொல்லி பிடிக்காத ஒரு வேலையை செஞ்சிட்ருக்க மாதிரி ஒரு நிலை இருக்குங்க. எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வேலை கிடைக்கணும் அப்படிங்கிறதுல எனக்கு அந்த வாய்ப்புகள் இருக்கான்னா கட்டாயமாக இந்த காலகட்டங்களில் அந்த சுகஸ்தானத்தில் நடைபெறக்கூடிய இந்த கிரகங்களுடைய சேர்க்கை நீங்கள் நினச்ச மாதிரி ஒரு நினச்ச வேலையில் போய் உட்காரக்கூடிய ஒரு வாய்ப்புங்க. அதில் ஒரு சம்பள உயர்வுடன் கூடிய பதவி உயர்வு அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இன்க்ரிமெண்ட் கண்டிப்பாக இருக்குங்க. இந்த போனஸ் சம்மந்தப்பட்ட சில விஷயங்கள், பதவி உயர்வுங்க. இது ரொம்ப நாள் வேலை பார்த்துருக்கேன்னா இந்த செவ்வாய் பகவான் அதிபதி அப்படின்னு சொன்னாவே நிறைய விஷயங்கள், அதாவது போர்ப்படை தளபதி என்று அழைக்கக்கூடியது எல்லா இடத்துலையுமே வந்து தலைமை பண்பு வகிக்கக்கூடியவர் அந்த செவ்வாய் பகவான். ஸோ உங்களுடைய பவர் என்ன அப்படிங்கிறது அவங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப நாளாயிருச்சுங்க. ஸோ இந்த மாதிரி காலகட்டங்களில் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கும். தலைமை பண்பு வகிக்கக்கூடிய அளவுக்கு சில யோகங்கள் அப்படிங்கிறது உருவாக்கக்கூடிய காலமாக இருக்க போது இந்த யுக்த யோக காலகட்டங்கள். தொழில் ரீதியாக எடுக்கக்கூடிய முயற்சிகள் நிறைய பிளான் வச்சுருக்குங்க, நிறைய ஐடியாஸ் இருக்குது. ஆனால் அதை வந்து கரெக்டான நேரத்தில் செயல்படுத்த முடியாமல் இருக்குது. தடைகள் வந்துகிட்டே இருக்குங்க. ஒவ்வொரு விஷயங்கள் அடி எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியுமே பெரிய இடியாக விழுகுது. ஒரு அடி எடுத்து வச்சா நாலு அடி பின்னாடி வர மாதிரி ஒரு சூழ்நிலை. ஏன் இந்த மாதிரி ஒரு நிலைங்க? நான் நினச்ச மாதிரி அந்த தொழிலை வந்து பிஸ்னஸை பண்ண முடியாதுங்களா, அந்த பிஸ்னஸில் சக்ஸஸ் பண்ணி காட்ட முடியாதுன்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கென்று ஒரு காலகட்டங்கள் கரெக்டான விதத்தில் நடக்குங்க. அதுதான் இந்த வரக்கூடிய இந்த ரெண்டு கிரகங்களுடைய சேர்க்கை காலகட்டங்களில் நீங்கள் எந்த மாதிரி பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினச்சிங்களோ அந்த பிஸ்னஸை சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பு. ஏன்னா இது வரைக்கும் நிறைய தடைகள் வந்திருக்கும். ஸ்டார்ட் பண்ணலான்னு பண்ணியிருப்பீங்க, திடீர்னு ஏதாவது ஒரு நிலையில் நிறுத்தி வச்சுருக்கோம், இல்லை அதை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு போதுமான ஃபினான்ஷியல் சப்போர்ட் இருந்திருக்காது. இந்த விஷயங்கள் அது கூட இருக்கிறவங்க ஒரு ஹஸ்பண்டாக இருக்கட்டும், ஒரு ஒய்ஃபாக இருக்கட்டுங்க, இல்லை ஃபேமிலி மெம்பர்ஸாக இருக்கட்டும், கரெக்டான விதத்தில் சப்போர்ட் அப்படிங்கிறது இல்லாமல் இருந்தது. அந்த சப்போர்ட் உங்களுக்கு இந்த கா இந்த நேரத்தில் கிடைக்குங்க. இந்த இந்த வேலையை நின்று போன பிஸ்னஸை மறுபடியும் ரீஸ்டார்ட் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு காலமாக இருக்க போது இந்த யுக்த யோக காலகட்டங்கள். திருமணம் அப்படிங்கிறது ஒரு பெரிய கனவாகவே இருக்குங்க. என் வயசில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கல்யாணமாகி குழந்தையெல்லாம் பிறந்துருச்சுங்க, ஆனால் இன்னும் வந்து எனக்கு சரியான விதத்தில் வரன் அமையலை அப்படின்னு சொல்லி, அதாவது இந்த பொண்ணுக்கு என்னப்போ இன்னுமே கல்யாணம் நடக்கலை, இந்த பையனுக்கு என்னப்போ இன்னுமே சரியான வரன் அமையலை, ஏதாவது தோஷம் இருக்குதா, இந்த மாதிரி ஒரு நவகிரக கோயிலுக்கு போயிட்டு வாங்க, இந்த மாதிரி ஒரு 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 ஜாதகத்தை கொண்டு போய் கொடுத்து பாருங்கள், ஜாதகத்தில் ஏதாவது தோஷம் இருக்குதா, இல்லை வரக்கூடிய அலைன்ஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா இந்த தோஷம் உள்ளதாக வருதுங்க, இல்லை தோஷம் இல்லாததாக வருது. ஸோ காம்பினேஷன் அப்படிங்கிறதே செட்டே ஆகலைங்க. எல்லாமே வந்து பார்த்தாச்சு, பெண் பார்த்தாச்சுங்க, மாப்பிள்ளை பார்த்தாச்சு, கல்யாணம் வரைக்கும் கொண்டு போகலான்னு கடைசி ஸ்டேஜில் கொண்டு போயிட்டு திடீர்னு திருமணம் அப்படிங்கிறது தடைபடுது. அப்படியும் திருமணம் எல்லாம் ஓகேனாலும் மனசுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு மன வாழ்க்கை அப்படிங்கிறது அமையாமல் போயிருமோ, மனசுக்கு பிடிச்ச மாதிரி எதிர்பார்ப்புகள் அப்படிங்கிறது ஜாஸ்தியாக இருக்குது. அந்த மாதிரி ஒரு மன வாழ்க்கை அமைஞ்சதுன்னா ரொம்ப நல்லா இருக்குமே, அதுக்கு தகுந்த மாதிரி இன்றைக்கி வரைக்கும் செட் ஆகலைன்னு சொல்கிறவங்களுக்கு இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு மனதுக்கு பிடித்த மாதிரி ஒரு வரன்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக அமையுங்க. நீங்கள் எதிர்பார்த்தது படி கண்டிப்பாக உங்களுக்கு போதுமான அளவுக்கு அந்த திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது கண்டிப்பாக உருவாகும். திருமணம் ஆகாத நபர்களுக்கு இந்த காலகட்டங்களில் திருமணம் சம்மந்தப்பட்ட யோகங்கள் உங்களுக்கு நிச்சயமாக நடக்குங்க. குழந்தை இல்லாத நபர்களுக்கு, ஏன்னா குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது உனக்கு வந்து கல்யாணம் பண்ணதுக்கு பேசாமல் வேறு யாரையாவது கல்யாணம் பண்ணியிருந்தா குழந்தை பாக்கியம் இருந்திருக்குமோ அப்படின்னு சொல்லி குடும்பத்தில், அதாவது கட்டுனம் கணவரே வந்து நம்மளை குறை சொல்கிறது, அதே மாதிரி மனைவி கணவரை பார்த்து குறை சொல்கிறதும், குடும்பத்தில் இருக்கிறவங்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு விஷயம் உங்களுக்கு வந்து சுப நிகழ்வு நடக்காது, உங்களுக்கு குழந்தை பாக்கியமே இல்லைன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு விதத்தில் குத்தி காட்டிகிட்டே இருக்காங்க. இதனால் எனக்கு மன உளைச்சல் அதிகமாகிட்டே இருக்குது, யாருக்கிட்டையுமே சரியாக என்னால் பேச முடியலைங்க, நிறைய ட்ரீட்மெண்ட்ஸ் பண்ணிட்டேன், நிறைய ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்துட்டேன், ஆனால் எதுவுமே நடக்கலைங்களே, எங்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது ஏற்படவே படாதான்னு சொல்கிறவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு ஒரு நல்ல சுப நிகழ்வுகள், சுப செய்திகள் அப்படிங்கிறது ஒரு கட்டாயமாக உங்களுக்கு வந்து சேருங்க. இந்த சுகஸ்தானம், சுகமான சுக வாழ்க்கை அப்படிங்கிறது கண்டிப்பாக உருவாகக்கூடிய ஒரு காலகட்டங்கள் அப்படிங்கிறது இந்த யுக்த யோக காலகட்டங்கள். ஸோ ரொம்ப நாளாக வந்து ட்ரீட்மெண்ட் மட்டுமே எடுத்துகிட்ருக்குறோங்க அந்த குழந்தை பாக்கியத்திற்கு. ஸோ சரியாக எதுவுமே வந்து சக்ஸஸ் ஆகலை, அந்த ஐவிஎஃப் என்று சொல்லக்கூடிய செயற்கை கருத்தரிப்பெல்லாம் பண்ணி பார்த்துட்டோம், அதுவுமே எங்களுக்கு வந்து சக்ஸஸ் நடக்கலை, நிறைய செலவு பண்ணிட்டோன்னு சொல்கிறவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் அது ஒரு நல்ல தகவல்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து சேருங்க. கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படிங்கிறது தீருங்க. புதிய வண்டி வாகனங்கள், வீடு மற்றும் சொத்துக்கள் சேர்க்கைக்கு உண்டான சூழல் அப்படிங்கிறது கண்டிப்பாக உருவாகக்கூடிய. ஏன்னா இந்த சுகஸ்தானம் என்று அழைக்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா ஒரு வண்டி வாகனம் வாங்குவதற்கான யோகமோ, ஒரு வீடு வாசல் வாங்குவதற்கான ஒரு வாய்ப்பு, புதிய சொத்துக்கள் சேர்க்கைக்குண்டான யோகம் எல்லாத்தையுமே கண்டிப்பாக கொடுக்குங்க. இந்த காலகட்டங்களில் இந்த சனி மற்றும் சுக்கிரன் உங்களுடைய அந்தஸ்தை உயர்த்திக்குவீங்க, உங்களுடைய கௌரவத்தையும் உங்களுடைய செல்வாக்கை உயர்த்தக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது. ஏன்னா அந்த வீடுங்கிறது அத்தியாவசியம் போய் இப்போ ஆடம்பரமான சில விஷயங்களாக மாறிடுச்சுங்க. அப்போது நமக்கு வீடு இருந்தால் தான் நமக்கு மரியாதை அப்படிங்கிற அளவுக்கு வந்துருச்சு. இன்றைக்கி ஒரு லக்ஸுரியாக ஒரு ஒரு கார் இருக்கணுங்க, வண்டி வச்சுருக்கிறாங்க அப்படின்னா இன்றைக்கி ஒரு கார் இருந்ததுனால நமக்கு அந்தஸ்து அப்படிங்கிறது அளவுக்கு வந்துச்சு. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய முயற்சிகள்லாம் பண்ணிகிட்டே இருக்கோம். அதெல்லாம் வாங்கவே முடியலைங்க, நானும் நினச்சி மட்டும்தான் பார்த்துட்ருக்கோம், அந்த பலன்கள்லாம் எங்களுக்கு இல்லையேன்னு சொல்கிறவங்களுக்கு புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான வாய்ப்பு, சொத்து பத்துக்கள் சேர்க்கைக்குண்டான யோகத்தை கொடுக்கக்கூடியது இந்த யுக்த யோக காலகட்டங்கள் அப்படிங்கிறது. அடுத்ததாக இந்த ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய கெடுதல்கள் அப்படிங்கிறது எப்போ தாங்க தீரும்? நாங்களும் சராசரி மனிதர்கள் மாதிரி வாழவே முடியாதா? எப்போ பார்த்தாலும் ஹாஸ்பிட்டல் போயிட்டே இருக்கிற மாதிரி, எப்போ பார்த்தாலும் ட்ரீட்மெண்ட்டுங்க, மருந்து மாத்திரை சாப்பிட்டுட்டே இருக்கிறோம், இதுக்கெல்லாம் ஒரு விடிவே இல்லையா அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட அணுகுமுறைகள் அப்படிங்கிறதுல ஒரு நல்ல பலன்கள் அப்படிங்கிறது கொடுக்குங்க. நல்ல விஷயங்கள் அப்படிங்கிறது, அதாவது இந்த ஹெல்த் ரிலேட்டட் பிரச்சனைகள் அப்படிங்கிறதுல கொஞ்சம் கொஞ்சமாக தீருங்க. ஆரோக்கியத்தில் நல்ல கவனம் செலுத்துங்க. உடற்பயிற்சி மேற்கொள்கிறதுலையும் நல்லா தூங்கி எந்திரிக்கிறதுலையும் சில இந்த உடல் ரீதியாக இருக்கக்கூடிய பாதிப்புகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக விலகுங்க. அதே போல் அந்த குழந்தைகளுடைய கல்வியில் நல்ல ஒரு மேன்மை அப்படிங்கிறது இருக்கும். ஒரு நார்மல் ஸ்டடீஸ் முடிச்சுட்டாங்கன்னா அடுத்து ஹையர் ஸ்டடீஸ் படிக்க வைப்பதற்கான வாய்ப்புங்க. எஜுகேஷன் நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் அப்படிங்கிறது இந்த காலகட்டங்களே கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்குங்க. எந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க, எந்தெந்த விஷயங்கள் நீங்கள் வந்து பண்ணணும்னு நினச்சிங்களோ அதுவே என்னால் சரியாக பண்ண முடியலன்னு யோசிச்சவங்களுக்கு இந்த சுகஸ்தானத்தில் நடைபெறக்கூடிய இந்த கிரகங்களுடைய சேர்க்கை எல்லா விதமான அற்புதங்கள் மற்றும் நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு யோகம். இந்த நேரத்தில் சில விஷயங்கள் கரெக்டான விதத்தில் முயற்சி பண்ணிங்க அப்படின்னா எல்லா விதமான பிரச்சனைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு தீருங்க. கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது கண்டிப்பாக இம்ப்ரூவ்மெண்ட் ஆகுங்க. எல்லாரும் சேர்ந்து தனக்கு தேவையான சில விஷயங்கள் பண்ணுறதுக்கு வெளியூர் மற்றும் வெளிநாடு பயணங்களுக்கு உண்டான வாய்ப்புகள் அப்படிங்கிறதெல்லாம் கட்டாயமாக உருவாக்கக்கூடிய காலம் இந்த சுகஸ்தானத்தில் நடைபெறக்கூடிய இந்த ரெண்டு கிரகங்களுடைய சேர்க்கை. இந்த நிகழ்வு இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே பார்த்தீங்கன்னா கோச்சார ரீதியான பலன்கள் மட்டும்தாங்க. ஏன்னா இந்த பலன்கள் எல்லாமே உங்களுக்கும் நடக்குமோ அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்தை முழுமையான விதத்தில் தெரிஞ்சுக்கிட்டு அதற்குண்டானபடி எல்லா முயற்சி எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நிறைய விஷயங்கள் சக்ஸஸ் பண்ணலாம். லைக் இந்த வீடு கட்டுறதோ, ஒரு வண்டி வாகனம் வாங்குறதோ, அல்லது புதிய சொத்துக்கள் சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்கா, இல்லை ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான யோகம் இருக்குங்களா, கல்யாணம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு, இல்லை குழந்தை பாக்கியத்திற்கு உண்டான சில சூழல், இது எல்லாத்தையுமே நல்லபடியாக செக் பண்ணிவிட்டு அதுக்கு உண்டானபடி முயற்சி எடுக்கும்போது நல்ல ஒரு சக்ஸஸ் அப்படிங்கிறது கொடுக்குங்க. ஸோ உங்கள் ஜாதகம் எங்கிட்ட பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லையா ஜாதகத்தை வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பிச்சி வச்சிங்க அப்படின்னா கூட தெளிவான முறையில் கணிச்சு துல்லியமான பலன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியப்படுத்தப்படுங்க. ஸோ மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராம்குமார் ராஜேந்திரன். நன்றி.